ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் பிரதமர் பதவியேற்பு விழாவிற்கு சென்றிருந்த போது அங்க ஒரு ஃபேமஸான ஒரு மத்திய அமைச்சர் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை ஆற தழுவி கட்டிப்பிடித்து அவருக்கு ஊக்கம் அளிச்சிருக்காரு. அந்த மத்திய அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியோடி ரடிட்யா எம் சிந்தியா அப்படின்னு அவருடைய பேரு. அவரு தான் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் ஜி, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க என்று அண்ணாமலையாருக்கு ஊக்கம் தந்திருக்காரு மத்திய அமைச்சர். திராவிட கட்சிகளின் சூழ்ச்சி வேண்டுமென்றால் இப்ப இந்த நேரத்தில் ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அண்ணாமலையார் இன்னும் வீரியமாக எதிர்த்து போராடி இந்த திராவிட பங்காளிகளுக்கு முடிவிரை எழுதும் நாள் வெகு தொலைவில் இல்லை. என்னை பொறுத்தவரை வெற்றி தோல்வி என்பது எப்படி மனதைரியத்துடன் களத்துல போட்டியை எதிர்கொள்கிறீர்கள் என்பதில் தான் இருக்கிறது, தவிர போட்டிகளின் முடிவுகளில் அல்ல. தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் தொடர்ந்து பயணித்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்னு இந்த பதிவை போட்ட திரு ஜானி அப்படிங்கிற ஜானி பாய் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. முக்கியமா மத்திய அமைச்சர்கள் மற்றும் பாஜகவை சேர்ந்த அதர் ஸ்டேட் லீடர்ஸ், அதாவது வேற்று மாநிலத்து தலைவர்கள் எல்லாமே பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு ஊக்கம் அளிச்சிருக்காங்க. annamalai அவர்களுக்கு அவங்களுடைய ஆதரவையும் தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா நீங்க தமிழகத்துல உங்களால ஒரு புரட்சி கண்டிப்பாக அங்க நடக்கும், அப்பொழுது நீங்க ஆட்சிக்கு வருவீர்கள் அப்படின்னும் அனைத்து தலைவர்களும், ஏன் நம்ம பிரதமர் மோடி அவர்களே annamalai அவர்கள் மேல 100% நம்பிக்கையில இருக்காங்க. சாதாரண ஒரு 6% ஓட்டு, அதாவது 1999 சொல்றேன், 6% ஓட்டுல இருந்த பாஜகவை அதுக்கப்புறம் வந்து 2% 3% இருந்த பாஜகவோட ஓட்டு சதவீதத்தை இந்த தேர்தலில் 11%க்கு மேல தாமரைக்கு 48 லட்சம் பேரும் 48 லட்சம் மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அது annamalai அவர்களுடைய அந்த யாத்திரைக்கு கிடைத்த வெற்றி, நம்ம பாஜக தொண்டர்களுக்கு கிடைத்த வெற்றி, அடிமட்ட தொண்டர்களுக்கு கிடைத்த வெற்றி, சமூக வலைதள போராளிகளுக்கு கிடைத்த வெற்றின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சமூக வலைதளங்கள்ல பாஜகவோட சக்தி அபரிவிதமான வளர்ச்சி கண்டிருக்கு. திமுக ஏடிஎம்கேவே திணறாங்க. ஆனா பாஜகவுடைய சோசியல் மீடியா சப்போர்ட் வந்து மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துருக்கு. இது மாதிரி annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சியை தமிழகத்தில் பாஜக ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா அவர் வந்து தலைவராக தொடர்ந்தார்னா 2026 சட்டமன்ற தேர்தல், அதுக்கு அதன் பிறகு வரும் தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.